தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாஜகவினுடைய பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது இந்தியாவினுடைய பொருளாதாரம் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடி ஒன்று புள்ளி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். சமீபத்தில் குறிப்பாக சொல்ல போனோம்னா கடந்த மாத இறுதியில வந்து நிதி ஆயோக்கினுடைய முதன்மை செயலாளர் பி we are Subramanian அவர்கள் பேசும் பொழுது ஐஎம்எஃபினுடைய அறிக்கையின்படி இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து ஜப்பானை முந்திருச்சு. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானை வந்து தாண்டி வளர்ச்சியில போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வந்தாங்க. இதை தாண்டி பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து வேர்ல்டு பேங்கினுடைய அறிக்கையை குறிப்பிட்டு இந்தியாவில் வந்து வறுமை அப்படின்றது வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. அந்த வேர்ல்டு பேங்கினுடைய அறிக்கையை பற்றி நம்மளுடைய மின்னம்பலத்தினுடைய வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விரிவான செய்தியை வந்து நம்ம போட்டிருப்போம். இதை தாண்டி நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு பேங்கினுடைய அறிக்கை அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது, அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்தியாவினுடைய நிலைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் வந்து ஒரு காணொலியாகவும் நம்ம போட்டிருந்தோம். பார்க்காதவர்கள் அந்த காணொலியை பார்த்துருங்க. ஸோ இந்த காணொலியில் நம்ம வந்து உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கா அமித்ஷா அவர்கள் சொன்னபடி, அதை தாண்டி நிதி ஆயோக்கினுடைய முதன்மை செயலாளர் பி we are Subramanian அவர்கள் சொல்றது போல இந்தியாவினுடைய பொருளாதாரம்ன்றது ஜப்பானை முந்திடுச்சா அப்படின்றத இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நிதி ஆயோக்கினுடைய முதன்மை செயலாளர் பி we are Subramanian அவர்கள் சொன்னது மாதிரி ஐஎம்எஃப்ல வந்து உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐஎம்எஃபினுடைய அந்த கால்குலேஷன் அப்படின்றது வந்து இந்தியாவை காட்டிலும் வந்து சற்று வேறு விதமாக இருக்கு. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஏப்ரலிலிருந்து அடுத்த வருடம் மார்ச் வரைக்கும் வந்து வைப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அந்த நிதி ஆண்டு அப்படின்றது வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் முப்பத்தொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து ஒரு நிதி ஆண்டாக வந்து கணக்கிடப்படுது. இதுவே ஐஎம்எஃபினுடைய கணக்குப்படி நம்ம பார்த்தோம்னா மே ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் வந்து ஒரு ஆண்டாக வந்து அவங்க கணக்கிடுறாங்க. ஆனா அது கூட பார்த்தீங்கன்னா கேலண்டர் இயர் அப்படின்ற அடிப்படையில தான் ஐஎம்எஃப் வந்து அதை வரையறுக்கிறாங்க. ஸோ இந்தியாவினுடைய அந்த நிதியாண்டினுடைய கணக்கெடுப்பு படி பார்த்தோம்னா ஜப்பானினுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. அதுவே இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது வந்து மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. ஒருவேளை ஐஎம்எஃபினுடைய கேலண்டர் இயர் படி நம்ம கணக்கீடு எடுத்தோம் அப்படின்னா ஜப்பானினுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து நான்கு புள்ளி ஒன்று எட்டு ஆறு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. அதுவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது அதை விட கூடுதலாக ஒரு புள்ளி தான் அதிகமா இருக்கு, நான்கு புள்ளி ஒன்று எட்டு ஏழு அமெரிக்க டாலர். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான் வந்து உயர்ந்திருக்கு இந்த ஐஎம்எஃபினுடைய கணக்கின்படி. அதுவும் இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ற அந்த ஒரு பெஞ்ச் மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஐஎம்எஃப் வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ இந்தியா வந்து இன்னமும் ஜப்பானினுடைய பொருளாதாரத்துல வந்து முந்திட்டு செல்லல அப்படின்றது வந்து இந்த டேட்டாவின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. அப்போ இந்த ஐஎம்எஃபினுடைய டேட்டாவை வச்சுதான் ஒன்றிய அரசும் சரி நிதி ஆயோக்கும் சரி இந்தியா வந்து ஜப்பானை விட அதிகமா முந்திடுச்சு அப்படின்றது வந்து சொல்றாங்க. சரி, இந்த ஜிடிபி கணக்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் நம்ம பக்கத்துல வைப்போம். உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து ஜப்பானை விட அதிகமா இருக்கா அப்படின்றத நம்ம கணக்கெடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த ஜிடிபி அப்படின்ற ஒரு விஷயத்தை மையமா வச்சு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து நம்ம கணக்கெடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அப்போ உண்மையான வளர்ச்சியாக நம்ம எதை எடுக்கலாம் அப்படின்னா ஓரளவுக்கு பெர் கேபிட்டா ஜிடிபி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது தனிநபர் வருவாயை வச்சு ஒரு ஜிடிபி. இந்த தனிநபர் வருவாயை வச்சுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்ன அப்படின்றத வந்து நம்ம கணக்கெடுக்க முடியும். இப்போ இந்தியாவினுடைய மக்கள் தொகை அப்படின்றது பாத்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி இருக்கு. இந்த நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில வந்து இந்த நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வந்து நம்ம இந்தியாவினுடைய உற்பத்தியா இருக்கு. இதுவே ஜப்பானினுடைய அந்த மக்கள் தொகை அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் பன்னிரெண்டு கோடி மட்டும்தான். இப்போ ஏ அப்படின்ற ஒரு குடும்பம் இருக்கு, பி அப்படின்ற ஒரு குடும்பம் இருக்கு. ஏ அப்படின்ற இந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வந்து இருக்காங்க. அதுவே பி அப்படின்ற குடும்பத்துல பாத்தீங்கன்னா வெறும் நான்கு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இந்த ஏ அப்படின்ற குடும்பத்துல வந்து மொத்தமா பத்து பேர் சேர்ந்து வந்து ஒரு மாசத்துக்கு வந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து சம்பாதிக்கிறாங்க. அதுவே பி அப்படின்ற இந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கணக்குப்படி பார்த்தோம்னா இந்த பத்து பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து ரெண்டு லட்சம் அப்படின்றது வந்து எண்ணிக்கையில வேணா அதிகமா இருக்கலாம். ஆனால் இந்த நான்கு பேர் மட்டுமே சம்பாதிக்கிற தொகை அப்படின்றது ஒன்றரை லட்சம் அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தருடைய சராசரி தனிநபர் வருமானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த ஏ அப்படின்ற இந்த குடும்பத்தை விட அதிகம். இதே தான் வந்து நம்ம ஜிடிபிலையும் வந்து எடுத்துக்கிறோம். இந்தியாவில் வந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல வந்து நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வந்து உற்பத்தி பண்றாங்க. அதுவே ஜப்பானை எடுத்துக்கிட்டோம்னா வெறும் பன்னிரெண்டு கோடி மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கான ஒரு உற்பத்தியை வந்து அவங்க செய்யறாங்க. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஜப்பானினுடைய தனிநபர் வருமானமும் இந்தியாவினுடைய தனிநபர் வருமானமும் எவ்வளவு அப்படின்றத வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானினுடைய தனிநபர் வருமானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்திய மதிப்புல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயாக இருக்கு. அதுவே இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் அப்படின்றது இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரமா மட்டும்தான் இருக்கு. அப்போ ஜப்பானை விட நம்ம பத்தில் ஒரு பங்கு கூட இல்லாத ஒரு நிலைமை தான் இந்தியாவுக்கு இப்போ இருக்கு. ஜப்பானினுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையிலையோ அல்லது ஜப்பானினுடைய அந்த நாணயத்தின் அடிப்படையிலையோ அல்லது ஜப்பானினுடைய அந்த விலைவாசி அடிப்படையில கூட நம்ம பார்த்தா கூட இந்தியாவினுடைய அந்த பொருளாதாரத்தை விடவும் ஜப்பானினுடைய பொருளாதாரம் அப்படின்றது அதிக அளவுக்கு தான் இருக்கு. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப தனிநபர் வருமானத்துல இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதுவே ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த தனிநபர் ஜிடிபியினுடைய அந்த வரிசையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஜப்பான் வந்து உலகத்துல தனிநபர் வருமானம் அப்படின்ற அந்த ரேங்கிங்ல பார்த்தோம்னா முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. அதுவே இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி நாற்பதாவது இடத்துல இருக்கு. அதுவே சுகாதார நிதி ஒதுக்கீடு, அதாவது ஒரு ஜிடிபி, அதாவது ஒரு உள்நாட்டு உற்பத்தியில வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஆரோக்கியத்துக்காக வந்து செலவு பண்றாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா வந்து ஒட்டுமொத்த ஜிடிபி, அதாவது நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல வெறும் ரெண்டு சதவீதம் தான் அந்த சுகாதாரத்துல வந்து அவங்க செலவு பண்றாங்க. அதே ஜப்பான் எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சதவீதம் வந்து அவங்க செலவு பண்றாங்க. இதுவே உயர்கல்வியில சேர்வோர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது ஜிஇஆர் ரேஷியோ அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பன்னிரெண்டாவது வகுப்பு படிச்சதுக்கு அப்புறமா எத்தனை பேர் வந்து உயர்கல்வியை வந்து படிக்கிறாங்க அப்படின்னு, அதுல பார்த்தோம்னா இந்தியாவினுடைய பர்சன்டேஜ்ன்றது வெறும் இருபத்தி எட்டு சதவீதமா மட்டும்தான் இருக்கு. அதுவே ஜப்பான் எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தி நான்கு சதவீதமா இருக்கு. இதுவே வளர்ச்சி குன்றிய ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை இந்தியாவுல முப்பத்தி மூன்று சதவீதமா இருக்கு. அதுவே ஜப்பானை எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமா தான் இருக்கு. இந்த ஒரு கம்பேரிசன் அப்படின்றது இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஜிடிபியில எத்தனை சதவீதம் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்றாங்க சுகாதாரத்துக்காக அப்படின்னு, அதோட வந்து நம்ம இதை கம்பேர் பண்ணிக்கலாம். அப்போ இந்தியாவுல வந்து குறைவாக நிதி ஒதுக்குறதுனால இந்த ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இந்தியாவுல முப்பத்தி ஐந்து சதவீதமா இருக்காங்க. அதுவே ஜப்பான்ல எடுத்துக்கிட்டோம்னா வெறும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமா இருக்காங்க. இதுவே பிறக்கும் போது மரணிக்கும் சிசுக்களினுடைய எண்ணிக்கை அப்படின்றது வந்து இந்தியாவுல வந்து ஆயிரத்துக்கு வந்து இருபத்தி அஞ்சா இருக்கு. அதுவே ஜப்பான்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று புள்ளி ஐந்தா இருக்கு. அடுத்ததாக வறுமையின் காரணமாக இலவச உணவு தானியங்களை பெறுவோரின் எண்ணிக்கை அப்படின்றது இந்தியாவுல எண்பது கோடி இருக்கு. அப்போ ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த தானியத்தின் மூலமாகத்தான் இந்தியாவுல எண்பது கோடி மக்களும் வந்து நம்பி இருக்காங்க அப்படின்றது. அதுவே ஜப்பான்ல எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா அது பூஜ்ஜியமாக இருக்கு. இறுதியாக இந்த ரெண்டு நாட்டிலையுமே பணக்காரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அதுல மட்டும் இந்தியா வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. ஆனா அதுவும் ஜப்பானினுடைய மக்கள் தொகையோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு தான். இந்தியாவுல இருநூற்றி ஐந்து பணக்காரர்கள் இருக்காங்க. அதுவே ஜப்பான்ல எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா நாற்பது பணக்காரர்கள் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான அந்த பொருளாதார இடைவெளி அல்லது வளர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பொருளாதார அசமத்துவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த வேர்ல்டு பேங்கினுடைய அந்த பொருளாதார அசமத்துவத்துக்கான அந்த டேட்டா பேஸ் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா கூட இந்தியாவினுடைய அந்த வருமானம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு வேறுபாடா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம அந்த காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பணக்காரர்கள் கிட்ட வந்து கிட்டத்தட்ட இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் இருக்கு, அதாவது பதினேழு லட்சம் கோடி. இதுவே ஒரு சதவீத பணக்காரர்கள் கிட்ட இந்தியாவினுடைய சொத்து மதிப்பு வந்து கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வந்து இருக்கு. அதுவே அடுத்த இடத்துக்கு நம்ம பார்த்தோம்னா பத்து சதவீத பணக்காரர்கள் கிட்ட வந்து, அதாவது இந்தியாவில் முதல் பத்து சதவீத பணக்காரர்கள் கிட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவினுடைய சொத்துக்கள் அப்படின்றது இருக்கு. அதுவே அடுத்த நிலையை நம்ம பார்த்தோம்னா இந்தியாவில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத மக்கள் கிட்ட வந்து வெறும் மூன்று சதவீத சொத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. இதுல இந்தியாவினுடைய முதல் ஐந்து சதவீதத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்களினுடைய வருமானத்தை மட்டும் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களினுடைய அந்த சராசரி வருமானம் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர்ல இருந்து ஆயிரத்தி நூத்தி முப்பது டாலராக குறையும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு கணக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்றது அது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் கீழே வந்து வந்துடும். அப்போ இந்த வருமானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஏழ்மையான நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சில நாடுகள் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அதற்கு இணையாக இந்தியாவினுடைய நிலைமை அப்படின்றது இருக்கு. இப்போ இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூன்று விதமா நம்ம பிரிக்கலாம். முதல் இந்தியா அப்படின்றத வந்து நம்ம வரிசைப்படுத்தணும் அப்படின்னா பதினான்கு கோடி மக்கள் வந்து அவர்களுடைய தனிநபர் வருமானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மெக்சிகோ நாட்டோட வந்து பொருந்தி போகுது, பதினைந்தாயிரம் அமெரிக்க டாலரா இருக்கு. இந்த பதினான்கு கோடி மக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க எல்லாருமே ஆடம்பர பொருளை வந்து நுகர்வுக்குரிய ஒரு மக்களாக இருக்காங்க. இதுவே இரண்டாவது இந்தியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. இந்த முப்பது கோடி மக்களினுடைய வருமானம் அப்படின்றது வந்து மூன்றாயிரம் அமெரிக்க டாலரா இருக்கு. ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களாக இருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவது இந்தியா நம்ம இப்ப எடுத்துக்கிட்டோம்னா நூறு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த நூறு கோடி மக்களினுடைய அந்த நிலை அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் டாலருக்கும் குறைவாகத்தான் இவங்களுடைய ஆண்டு வருமானமாக இருக்கு. அதாவது இந்திய மதிப்புல வந்து எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயா மட்டும்தான் இருக்கு. ஸோ ஆவரேஜா பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு ஏழாயிரம் ரூபாயா இருக்கு. ஸோ இந்த நூறு கோடி மக்களை வந்து நம்ம எந்த நாட்டோட கம்பேர் பண்ணலாம்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய Angola, Rwanda, Somalia, Nigeria, Kenya, Sudan இந்த மாதிரியான சஹாரா பாலைவனத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாடுகளோட வந்து இந்தியாவை வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம். இது தாண்டி இந்தியாவினுடைய இந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து முதல்ல ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய நாடுகளோட நம்ம ஒப்பிட்டோம் அப்படின்னா இதுல பாகிஸ்தானை தவிர்த்து மற்ற எல்லா நாட்டுக்கும் கீழே தான் வந்து இந்தியாவினுடைய நிலைமையா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவினுடைய மக்கள் தொகை அப்படின்றது நூத்தி நாற்பத்தி ஒரு கோடியா இருக்கு. அதுவே இந்தியா நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா தற்பொழுதைய சூழல்ல வந்து மூன்று புள்ளி ஒன்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. இப்போ தரவரிசை அடிப்படையில பார்த்தோம்னா இந்தியா வந்து நான்காவது இடத்துல இருக்கு. தனிநபர் வருமானமும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலரா இருக்கு. இப்போ சீனாவினுடைய மக்கள் தொகை எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி நாற்பது கோடியா இருக்கு. அதுவே சீனாவினுடைய அந்த பொருளாதாரம்ன்றது பத்தொன்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. ஸோ இந்தியாவை விட பார்த்தீங்கன்னா நான்கு மடங்கு அதிகமா இருக்கு. அதுவே தனிநபர் வருமானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரம் டாலராக இருக்கு. ஜப்பானை விட கொஞ்சம் குறைவாகத்தான் வந்து சீனாவினுடைய தனிநபர் வருமானம்ன்றது இருக்கு. அதுவே அமெரிக்காவினுடைய மக்கள் தொகை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஐந்து கோடியா இருக்கு.
அமெரிக்காவினுடைய பொருளாதாரம்ன்றது பார்த்தீங்கன்னா முப்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. இந்த தரவரிசை பட்டியலில் அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு. அதுவே தனிநபர் வருமானம் அப்படின்றது அமெரிக்காவில் எண்பத்தி ஐந்தாயிரம் டாலரா இருக்கு. இதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எதுனா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவினுடைய மக்கள் தொகை அப்படின்றது இருபத்தி எட்டு கோடியா இருக்கு. அதுவே வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. ஆனா அதுவே தனிநபர் வருமானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அமெரிக்க டாலரா இருக்கு. அதற்கு அடுத்ததான் பாகிஸ்தான் இருக்கு. பாகிஸ்தான் மட்டும்தான் இந்தியாவை விடவும் பல விஷயங்களை வந்து குறைவான பொருளாதாரமா இருக்கட்டும் அல்லது குறைவான தனிநபர் வருமானமா இருக்கட்டும் இருக்கு. ஸோ இதுதான் இந்தியாவினுடைய தற்பொழுதைய பொருளாதார நிலைமையாக இருக்கு. அது வந்து ஜப்பானோட நம்ம கம்பேர் பண்ணாலும் சரி அல்லது மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணாலும் சரி. இதை தாண்டி கடந்த பத்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியாவுல பணவீக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதிகரிச்சிருக்கு. ஒன்றிய அரசினுடைய அந்த டேட்டா படி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் இப்படி சொன்னாலுமே கூட ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸாக இருக்கட்டும் அல்லது மற்ற சில விஷயங்களை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது தனிநபர்களினுடைய அந்த வருமானம் அப்படின்றதுக்கு பார்த்தீங்களா இது கடந்த பதிமூன்று ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உயரல. எதை வச்சு நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம்னா இந்தியாவில் நடுத்தர மக்கள் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய ஐடி துறையிலேயே பார்த்தீங்கன்னா கடந்த பதிமூன்று ஆண்டுகள்ல வெறும் ஐந்து சதவீதம் தான் அந்த ஊதிய உயர்வு அப்படின்றது வந்து நடந்திருக்கு. அப்போ அந்த ஐடி துறைக்கு எப்படி அப்படின்னா மற்ற துறைகள்ல எந்த மாதிரியான நிலைமைகள்லாம் இருக்கும் அப்படின்றது நமக்கு இதன் மூலமாக தெளி தெளிவா தெரியுது. இதை தாண்டி சமீபத்துல தான் ஆர்பிஐ வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய வங்கிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெப்போ ரேட் வட்டி விகிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வட்டி விகிதம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதத்தை நாங்கள் குறைப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ வந்து வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும், அந்த வங்கிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கடனை வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்தியாவினுடைய தற்பொழுதைய பொருளாதார நிலை அப்படின்றது எந்த மாதிரி இருக்குன்னா மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை வாங்குறதை தாண்டி மற்ற பொருட்களுக்கு அதிகமாக செலவு பண்றதுக்கு தயாராக இல்லாத நிலைமை தான் இருக்கு. ஏன்னா எந்த நேரத்தில் எந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைத்தன்மையற்ற ஒரு சூழல் தான் தற்பொழுது நிலவுது. இதனாலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா பொருட்களை வாங்காதனால ஒரு பொருளாதார சுழற்சி அப்படின்றது அந்த இடத்துல நடக்காம இருக்கு. இதற்காக தான் ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை மேலும் வந்து குறைச்சிருக்காங்க. இந்த வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த வட்டி விகிதம் குறைச்சது இதுதான் இரண்டாவது முறை. அப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது அந்த மணி ஃப்ளோட்டிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இல்லாததுனால தான் மேலும் மேலும் இந்த வட்டி விகிதம் அப்படின்றத குறைக்கிறாங்க. அப்போ ஆர்பிஐனுடைய இந்த அறிவிப்பின் மூலமாகவே இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கின்றத நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். இந்தியாவினுடைய பொருளாதாரம்ன்றது ஜப்பானை விட முந்தி இருக்கா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.